இவ்வடிகளில் உணர்த்தும் பொருள் என்ன அப்படின்னா, ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருள் அறிந்து வெறி கமழ் கழனியும் உழுநர் வெள்ளம். வெறி ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிதல். வெறி கழனியுள் உழுநர் வெள்ளமே. இவ் என்ன அப்படின்னா மணம் கமழும் வயலில் உழவர் வெள்ளமாய் நிறைந்திருந்தனர் அப்படிங்கிறது தான் அர்த்தம். அடுத்து பாருங்கள், ஒளி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை எழுதுக. கூரை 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 கூரை, இதில் ரெண்டுத்துலேயும் வீட்டின் கூரை அப்படிங்கிறது இடையகர கூரை, வல்லின கூரை தான் புடவையை குறிக்கும். சரியா? வல்லின கூரை என்னன்னு கொடுக்கும், புடவையை குறிக்கும். வீட்டின் கூரைனா இடையகர கூரை. அடுத்து பாருங்க, ஒளி ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடலின் உறுப்பு என்ன அப்படின்னா தலை. சரியா? ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அறிவு பகுதி அப்படிங்கிறது கலையை குறிக்கிறது. சரியா? அறிவு பகுதி அப்படின்னா கலையை குறிக்கும். வழி மற்றும் வழி வழி ஒ ஒளி வேறுபாடு அறிந்து பொருள் தருக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. துன்பம், காற்று, நெறி, இதெல்லாம் வந்து இந்த வழி அப்படின்னா துன்பம், இந்த வழி அப்படின்னா காற்று, இந்த வழி அப்படின்னா நெறி அப்படின்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, ஒளி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒளி அப்படின்னா வெளிச்சம் அப்படின்னு தான் அர்த்தம். சரியா? ஒளி வேறுபாடு அறிந்து பொருத்தமான பொருளை இணையை தேர்ந்தெடுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அலை அப்படின்னா கடல் அலை, இந்த அலை அப்படின்னா புற்று, இந்த அலை அப்படின்னா கூப்பிடு அப்படின்னு அர்த்தம். அடுத்து கான் கான் இந்த பொருளுக்கு ப பொருள் சொல்லியிருக்காங்க. மூணு சொல்லி கான் அப்படின்னா காடு, ரெண்டு அதாவது ரெண்டு சொல்லி நா அப்படின்னா காடு, மூணு சொல்லி நா அப்படின்னா பார் அப்படின்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, இலை இலை இலை. சரியா? இலை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இலை அப்படின்னா இலை, இலைனா மெலிந்து போதல், இந்த இலை அப்படின்னா நூல் இலை அப்படின்னு அர்த்தம். நேமி அப்படின்னா நேமி கோடு அப்படின்னா சக்கர மலை அப்படின்னு அர்த்தம். நேமி கோடுனா என்ன? சக்கர மலை அப்படின்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, ஏரி ஏரி, இதுக்கு என்ன அர்த்தம்னா நீர்நிலையில் உள்ளதான் ஏரி. இது வந்து மேலே சென்று ஏரிவா, இந்த ஏரி அப்படின்னா இடைநரகர ஏரி அப்படின்னா மேலே சென்று அப்படின்னு அர்த்தம். மறை மறை. சரியா? மறை மறைன்னு சொல்லுவாங்க. இது தாமரை. இடைநரகர மறை அப்படின்னா தாமரைன்னு அர்த்தம். வல்லின ரகரை மறை அப்படின்னா மறைத்தல் அப்படின்னு அர்த்தம். அடுத்து போர் வாள். சரியா? போரில் பயன்படுத்துவது வாள். பூனைக்கு உள்ளது வாள். சரியா? அடுத்து பாருங்க, பின்வருவற்றில் தவறான இணையை கண்டறிக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கலை அப்படின்னா எடு அப்படிங்கிறது தவறு. அலைனா கூப்பிடு, இந்த அலை அப்படின்னா துளாவு அப்படின்னு அர்த்தம். இந்த கலை அப்படின்னா கல்வி அப்படின்னு அர்த்தம். சரியா? அடுத்து பாருங்க, இலை இலை இலை. சரியா? ஒளி வேறுபாடு அறிந்து பொருள் தருக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தாவர உறுப்பு மெலிந்து போதல். சரியா? இந்த இலை அப்படின்னா தாவர உறுப்பு, இந்த இலை அப்படின்னா மெலிந்து போதல், இந்த இலை அப்படின்னா நூல் இலை. அடுத்து வானம். அடுத்து இது ரெண்டு சுழி வானம், இது மூணு சுழி வானம். ரெண்டு சுழி வானம் அப்படின்னா ஆகாயம், மூணு சுழி வானம் அப்படின்னா வெளி. சரியா? அடுத்து பார்க்கலாம். அடுத்து பாருங்க, கூற்றும் காரணமும் சரியா தவறா அப்படின்னு கேட்டிருக்காங்க. கூற்று பாருங்க, மூணு சொல்லினா, ரெண்டு சொல்லினா, அப்புறம் தன்னகரனா, இவை மூன்று மயங்கொலி எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உச்சரிப்பில் சிறிதளவில் மட்டுமே பொருள் வேறுபாடு வேறுபாடும் உடையது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காரணமும் சரி, காரணமும் கூற்றும் சரி. சரியா? ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு இருந்து சரியான சொல்லை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்டாக்குதல் அப்படின்னா விளைதல் அப்படின்னு அர்த்தம். ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு இருந்து சரியான இணையை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பனி, ரெண்டு சொல்லி பனி, அடுத்து மூணு சொல்லி பனி. ரெண்டு சுழி பனி அப்படின்னா குளிர்ச்சி, மூணு சுழி பனி அப்படின்னா வேலை அப்படின்னு அர்த்தம். மயங்கொலி பிழையற்ற தொடரை கண்டறிக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பேச்சு மொழி சிறப்பாக அமைந்தால் குரல் ஏற்றத்தாழ்வு அவசியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு இருந்து சரியான பொருளை எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின அப்படின்னு தான் சரி. ஒளி வேறுபாடு இருந்து சரியான பொருளை கண்டறிக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பறவை, இது இடையகர பறவை, இது வல்லின பறவை. சரியா? இதில் பாருங்க, இடையின பறவை அப்படின்னா கடலை குறிக்கும், வல்லின பறவை அப்படின்னா புல்லை குறிக்கும். சரியா? ஐ மற்றும் ஔ, ஐ மற்றும் ஔ என்ற எழுத்துக்கள் இணை எழுத்துக்களை கண்டறிக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐனா ஐயோட இணை எழுத்து இ, வவ் அவ்வோட இணை எழுத்து ஊ. சரியா? அடுத்து பாருங்க, சரியான இணையை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அலை அப்படின்னா கடல் அலையை குறிக்கும். சரியா? நெக்ஸ்ட் பாருங்க, ஒளி வேறுபாடு அறிந்து பொருள் அறிக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, வயலில் களை எடுத்தனர் அப்படிங்கிறது தான் சரி. அடுத்து கூ அப்புறம் வல்லின கூரை, இடையகர கூரை அப்படின்னா வீட்டின் கூரை அப்படின்னு சொல்லுவாங்க. புடவை அப்படின்னு சொல்லுவாங்க. மயங்கொலி பிழை அற்ற தொடரை அறிக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல பாருங்க, பறவை அப்படிங்கிறது சரியா அப்படின்னா அது சரிதான். சரியா? பறவையிடம் இருப்பது இறகு, இந்த வல்லின இறகுங்கிறது சரி. அடுத்து பாருங்க, பறவைக்கு இருப்பது அழகு அப்படின்னா இந்த அழகு சரி. சரியா? அடுத்து பாருங்க, மன்னரிடம் இருப்பது வாள் அப்படின்னா இந்த வாள்ங்கிறது சரிதான். அப்புறம் ஒளி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூன்று சுழி திணை, ரெண்டு சுழி திணை. மூன்று சுழி திணை அப்படின்னா ஒழுக்கம், ரெண்டு சுழி திணை அப்படின்னா தானியம் அப்படின்னு அர்த்தம். அடுத்து ஒரு ஒளி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த லாம் வாமாரி இருக்க அலைன்னு வந்துச்சுன்னா வாம் வாமாரி இருக்க அலைன்னு வந்துச்சுன்னா கடல் அலை. இந்த சிறப்பு லா வந்து அலைன்னு வந்துச்சுன்னா வர வளைத்தல் அப்படின்னு அர்த்தம். அடுத்து ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை கண்டறிக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் பாருங்க, கடல்னா பாம்பு புற்று அப்படின்னு அர்த்தம். அப்படிங்கிறது ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை கண்டறிக அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா? இதில் கடல் அப்படின்னா பாம்பு புற்று, அலை அலை அப்படின்னா கடல், இந்த அலை அப்படின்னா இந்த ரெண்டு சொல்லி நாமாரி இருக்க அலை அப்படின்னா பாம்பு புற்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, விலை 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 இந்த இதுக்கு சரியான பொருள் தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வாமாரி இருக்கிற லா வந்து விலைன்னு வந்துச்சுன்னா பொருளின் மதிப்பு. சரியா? இந்த ரெண்டு சொல்லி நா மாதிரி இருக்கிற விலைன்னு வந்துச்சுன்னா உண்டாக்குதல். சிறப்பு லா வந்து விலைன்னு வந்துச்சுன்னா விரும்பு அப்படின்னு அர்த்தம். அடுத்து ஒளி மற்றும் பொருள் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்ந்தெடுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அறிவு பகுதி அப்படின்னா எதை குறிக்கும் அப்படின்னா கலையை குறிக்கும். சரியா? கலைனா அறிவு பகுதி, அது வந்து வா மாதிரி இருக்க லால வரும். அடுத்து பாருங்க, உடலின் உறுப்பு அப்படின்னா தலையை குறிப்பது. வா மாதிரி இருக்க லா தான் த உடல் உடலின் உறுப்பு தலை. சரியா? அடுத்து பொருள் வேறுபாடு அறிந்து கூறுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வா மாதிரி இருக்கிற லா வந்து விலைன்னு வந்தால் அது வந்து பொருள் மதிப்பு, பொருளின் மதிப்புன்னு சொல்லுவாங்க. ரெண்டு சொல்லி நா மாதிரி இருக்கிற விலைன்னு வந்தால் அது வந்து எதை குறிக்கும் அப்படின்னா உண்டாக்குதலை குறிக்கும். அடுத்து பாருங்க, பொருள் வேறுபாடு அறிந்து சரியானதை தேர்ந்தெடுக்க. வாசலில் போடுவது என்ன அப்படின்னா கோலம். பந்தின் வடிவம் என்ன அப்படின்னா ரெண்டு சொல்லினா கோலம். சரியா? அடுத்து பாருங்க, ஒளி வேறுபாடு அறிந்து பொருள் கூறுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இடையகர கூரை அப்படின்னா எதை குறிக்கும் அப்படின்னா வீட்டின் கூரையை குறிக்கும். வல்லின கூரை அப்படின்னா புடவையை குறிக்கும். அடுத்து பாருங்க, இடையகர குறை அப்படின்னா எதை குறிக்கும் அப்படின்னா நாய் குரைக்கும் ஒலியை குறிக்கும். இந்த குறை அப்படின்னா அளவை குறித்தல். சரியா? அடுத்து பாருங்க, ஒளி வேறுபாடு அறிதல். குளவி அப்படின்னா ரெண்டு சொல்லினா குளவி அப்படின்னா வண்டுன்னு அர்த்தம். சிறப்புலா குளவி அப்படின்னா குழந்தைன்னு அர்த்தம். அடுத்து வா போல இருக்கிற அலை அது வந்துச்சு அப்படின்னா எதை குறிக்கும் அப்படின்னா கடல் அலை. அடுத்து சிறப்புலா அலைன்னு வந்துச்சுன்னா வரவழைத்தல் அதை குறிக்கும். அடுத்து ரெண்டு சொல்லினா பனி அப்படின்னா குளிர்ச்சி. சரியா? அதே மூணு சொல்லினா பனி அப்படின்னா அது வேலையை குறிக்கும். அடுத்து பாருங்க, மனம். சரியா? ரெண்டு சொல்லினா மனம் அப்படின்னா எதை குறிக்கும் அப்படின்னா உள்ளத்தை குறிக்கும். மூணு சொல்லினா மனம் அப்படின்னா வாசனையை குறிக்கும். அப்புறம் ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு இருந்து சரியான சொல்லினா மூணு சொல்லினா ஊன் அப்படின்னா எதை குறிக்கும் அப்படின்னா உணவை குறிக்கும். ரெண்டு சொல்லினா ஊன் அப்படின்னா புழலை குறிக்கும், புலால். சரியா? மாமிசத்தை குறிக்கும். வானம் ரெண்டு சொல்லினா வானம் அப்படின்னா ஆகாய ஆகாயம் ஆகாயத்தை குறிக்கும். மூணு சொல்லினா வானம் அப்படின்னா வெடியை குறிக்கும். அடுத்து விலை விலை விலை. சரியா? இந்த வா மாதிரி இருக்கிற விலை வந்துச்சுன்னா என்ன அர்த்தம் அப்படிங்கிறதும், இந்த ரெண்டு சொல்லி நான் மாதிரி இருக்கிற விலை வந்தால் என்ன அர்த்தம், சிறப்புலா வந்தால் விலைன்னா என்ன அர்த்தம்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து விளைந்த நெல்லை, உற்பத்தியான நெல்லை நல்ல விலைக்கு, சரியா, பொருளின் மதிப்பு அப்படின்னு அர்த்தம். நல்ல விலைக்கு விற்க விளைந்தான். சரியா? விற்க விரும்பினான் அப்படிங்கிறது அர்த்தம். சரியா? அடுத்து பாருங்க, இடையகர பறவை அப்புறம் வல்லின பறவை, இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பாருங்க. இடையகர பறவை அப்படின்னா கடல் அப்படின்னு அர்த்தம். வல்லின பறவை அப்படின்னா பரப்பன அப்படின்னு அர்த்தம். அடுத்து ஒளி வேறுபாடு அறிந்து சரியான தொடரை கண்டறிக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசி வீசியதால் மனம் மகிழ்ந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசியதால் மனம் மகிழ்ந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, ஒளி வேறு ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொல்லி தேர்ந்தெடுக்க. தோட்டத்தில் மேய்ந்தது டேஸ் பசு அப்படின்னா வெள்ளை பசு. சரியா? அடுத்து பாருங்க, கொடு கோடு, இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா கொடு அப்படின்னா கொடுத்தல்னு அர்த்தம், கோடு அப்படின்னா நேராக வரைதல் அப்படின்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா பொருள் வேறுபாடு இருந்து பொருத்தமான பொருத்தமுடைய சொற்களை கண்டறிதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வல்லின ரகர பறவை, இடையின ரகர பறவை. வல்லின ரகர பறவை அப்படின்னா புல்லை குறிக்கிறது, இடையின ரகர பறவை அப்படின்னா கடலை குறிக்கிறது. சரியா? ஒரு ஒளி வேறுபாடு இருந்து சரியான தொடரை எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வானில் வானம் வெடித்தது. சரியா? வானில் வானில் அப்படின்னா ஆகாயம், வானம். இந்த மூணு சுழி வானம் அப்படின்னா வெடி அப்படின்னு அர்த்தம். வெடி வெடித்தது. அடுத்து பாருங்க, ஏரி ஏரி. இந்த இடையகர ஏரி அப்படின்னா குளம்னு அர்த்தம். இந்த வல்லின ஏரி அப்படின்னா மேலே ஏரி அப்படின்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, ரெண்டு சுழி நா, ரெண்டு சுழி நா வந்து திணைன்னு வந்திருக்கு, மூணு சுழி நா திணைன்னு வந்திருக்கு. ரெண்டு சுழி நா திணை அப்படின்னா உணவுப் பொருள், மூணு சுழி நா திணை அப்படின்னா ஒழுக்கம் அப்படின்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, இடைநரகர மரம். இடைநரக மரம் அப்படின்னா தாவரம், வல்லினரகர மரம் அப்படின்னா வீரம் அப்படின்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, அடுத்து ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இதையை சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து ரெண்டு சுழி நா மாதிரி உள்ள லா வந்து இலைன்னு வந்துச்சு அப்படின்னா மெலிந்து போதல் அப்படின்னு அர்த்தம். அதுவே சிறப்பு லா வந்து இலைன்னு வந்துச்சுன்னா நூல் இலை அப்படின்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, பிழைய பிழையற்ற தொடரை வந்து எழுத சொல்லியிருக்காங்க. என் வீட்டில் தோட்டத்தில் மலர்கள் மணம் வீசின என்பதை சரி. சரியா? என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மணம் வீசின அப்படின்றது தான் சரி. அடுத்து பாருங்க, ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை பொருளை பொருத்தத்தை சொல்ல சொல்லியிருக்காங்க. சிறப்பு உலை, அதுக்கப்புறம் ரெண்டு சுழினா உலை. சிறப்பு உலை அப்படின்னா வேலை அப்படின்னு அர்த்தம். ரெண்டு சுழினா உலை அப்படின்னா வழி அப்படின்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருள் பொருளை கூறுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பறவையிடம் இருப்பது என்ன அப்படின்னா இறகு, வல்லின இறகு. சரியா? அடுத்து பாருங்க, ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து இந்த ரெண்டு சுழி நா மனம் அப்படின்னு இருந்தா அது வந்து உள்ளத்தை குறிக்கிறது. சரியா? உள்ளம். சரியா? அதுவே மூணு சுழி நா மனமா இருந்துச்சுன்னா வாசனையை குறிக்கும். அடுத்து பாருங்க, ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா தவறான இணையை கண்டறிக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குரங்கிடம் இருப்பது வால். சரியா? வா போல இருக்கிற அந்த லா இருந்துச்சுன்னா அது வால், குரங்கிடம் இருக்கும் வால். அடுத்து மன்னனிடம் இருக்கும் வாள் வந்து ரெண்டு சுழி நா மாதிரி இருந்துச்சுன்னா அந்த வாள். சரியா? மன்னனிடம் இருப்பது மன்னனிடம் இருப்பது வாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது அனிமலுக்குள்ள வாள். சரியா? மிருகங்க கிட்ட இருக்கிற வாளை தான் இந்த வா மாதிரி இருக்கிற லாவை பயன்படுத்துவோம் அந்த வாளுக்கு. பற பறவையிடம் இருப்பது இறகு. சரியா? வல்லின இறகு வந்துச்சு அப்படின்னா அது பறவையிடம் இருக்கும் இறகு. அடுத்து பாருங்க, கான். கான் என்பது காடை குறிப்பது. சரியா? இந்த கான் அப்படின்னா பார்த்தல். சரியா? இந்த காட்டிற்கு சென்று பூந்தோட்டத்தை பார்த்தேன் அப்படிங்கிறதான் சரி. அடுத்து பாருங்க, அரி, அப்புறம் இடைநரகர அரி, வல்லின ரகர அரி. இந்த இடைநரக ரகர அரி அப்படின்னா திருமாலை குறிக்கும். இந்த வல்லின ரகர அரி அப்படின்னா அறிந்து கொள் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? அடுத்து பாருங்க, ஏரி ஏரி, இடைநரகர ஏரி, வல்லின ரகர ஏரி. சரியா? இடைநரகர ஏரி வந்துச்சு அப்படின்னா மரத்தில் ஏறினான் அப்படின்னு சொல்றாங்க. வல்லின ரகர ஏரி அப்படின்னா ஏரியில் குளித்தான் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சூழ் சூழ் சூழ். சரியா? இந்த வள்ளி வா மாதிரி இருக்கிற லா வந்து சூழ் அப்படின்னு வந்துச்சுன்னா கற்பம் அப்படின்னு அர்த்தம். சரியா? இந்த சூழ் இந்த சூழ் வந்துச்சு அப்படின்னா ஆராய்ச்சி அப்படின்னு அர்த்தம். இந்த சூழ் வந்துச்சு, இந்த நா மாதிரி ரெண்டு சுழி நா மாதிரி இருக்கிற சூழ் வந்துச்சு அப்படின்னா சபதம் அப்படின்னு அர்த்தம். ரெண்டு சுழி நா மாதிரி இருக்கிற சூழ்னு வந்தால் சபதம். இந்த சிறப்புலா வந்து சூழ்னு வந்துச்சுன்னா ஆராய்ச்சி. இந்த வா மாதிரி இருக்கிற சூழ்னு வந்துச்சுன்னா கர்ப்பம் அப்படின்னு அர்த்தம். அடுத்து ஒரு ஒளி வே ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான தொடரை தொடரை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கார் பருவத்தில் நன்றாக விளைந்ததும் தானியங்களை விலை குறிய குறையாமல் இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கார் பருவத்தில் நன்றாக விளைந்ததும், விளைந்தது அப்படின்னா இந்த விளைந்து வந்து உண்டாக்குதல் அப்படிங்கிறது தான் பொருத்தம். இந்த தானியங்கள் விலை குறையாமல், இந்த விலை அப்படிங்கிறது பொருளின் மதிப்பு, அதை தான் சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, பொருத்தமான பொருளை தேர்வு செய்து எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குளவி, இந்த ரெண்டு சுழினா குளவியும் இந்த சிறப்புலா குளவின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு சுழினா குளவினா ஒரு வகை பூச்சி. சரியா? சிறப்புலா குளவி அப்படின்னா குழந்தையை. மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொல்லை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வீட்டுக்கு வெள்ளை அடித்தல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, ஒளி மற்றும் ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரி ஆரி. சரியா? அரி அப்படின்னா திருமாலை குறிக்கும். சரியா? இந்த வல்லின ரகர அரி அப்படின்னா தெரிந்து கொள் அப்படின்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, ஒளி வேறுபாடு அறிந்து சரியான இணையை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கூரை, இடையரகர கூரை அப்படின்னா வீட்டின் கூரை. அர இந்த கூரை வல்லின கூரை அப்படின்னா புடவை அப்படின்னு அர்த்தம். அடுத்து இந்த புல்ல, புல்லுக்கும் புல்லுக்கும் உள்ள வித்தியாசம் கேட்டிருக்காங்க. இந்த வா போல இருக்கிற புல்லா இருந்துச்சு அப்படின்னா, வா போல புல்லா இருந்துச்சு அப்படின்னா ஓரறிவு தாவரம் அப்படின்னு அர்த்தம். இந்த நா போல இருக்க புல்லா இருந்துச்சு அப்படின்னா பறவை அப்படின்னு அர்த்தம். அடுத்து ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குலை, இந்த சிறப்பு லா உள்ள குலை அப்படின்னு இருந்துச்சு. அப்புறம் வா போல உள்ள குலை, இந்த குலை இருந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னா குண்டலம். சரியா? சிறப்பு லா உள்ள குலை அப்படின்னு இருந்துச்சுன்னா குண்டலம். இந்த வா போல உள்ள குலை இருந்துச்சுன்னா கொத்து அப்படின்னு அர்த்தம். ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான தொடரை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல பாருங்க, தேர் திருவிழாவிற்கு சென்றனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா. மன கூட்டல் டே மன டேஸ் தீர்வாக தீர்வாகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மன உளைச்சல் தீர்வாகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த களி வா போல இருக்க களியும் ரெண்டு சுழி நா போல இருக்கிற களியும் சிறப்பு லா லா வந்து களியாக இருக்கிறதும் இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் அப்படின்னா இந்த களிக்கு வந்து கோல்னு அர்த்தம். இந்த வா போல இருக்கிற களிக்கு என்ன அர்த்தம்? கோல்னு அர்த்தம். ரெண்டு சுழி நா போல இருக்க களிக்கு என்ன அர்த்தம்? மகிழ்ச்சின்னு அர்த்தம். சிறப்பு லா உள்ள களிக்கு வந்து ஒளின்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இரையை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு சுழி நா மாதிரி இருக்கிற வாழை என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா இந்த மீன் அப்படின்னு சொல்லுவாங்க, இது வாழை மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சிறப்புலாம் வந்து வாழைன்னு வந்துச்சுன்னா மரம்னு சொல்லுவாங்க. அடுத்து பாருங்க, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பூ டஸ் வீசும் அப்படின்னா மனம் வீசும். மூணு சொல்லினா அப்படின்னா மனம் வீசும். அடுத்து பாருங்க, ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிரம், இந்த இடையகர சிரம் என்பதன் பொருள் என்ன அப்படின்னா தலை அப்படின்னு அர்த்தம். அடுத்து கிண்ணம், மூன்று சுழி கிண்ணம், அடுத்து ரெண்டு சுழி கிண்ணம். சரியா? மூன்று சுழி கிண்ணம் அப்படின்னா என்னத்தை குறிக்கும் அப்படின்னா சிறு பாத்திரத்தை குறிக்கும். அது ரெண்டு சுழி கிண்ணம்னா துன்பம் அப்படிங்கிறத குறிக்கும். ஒளி வேறுபாடு இருந்து பொருள் தருக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விரை, சரியா? இடையகர விரை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா விதைன்னு அர்த்தம். வல்லின விரை அப்படின்னா மறத்தல் அப்படின்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, ரெண்டு சுழினா விளை அப்படின்னா எதை குறிக்கும் அப்படின்னா உண்டாக்குதலை குறிக்கும். சரியா? இந்த சிறப்பு லகர விலை அப்படின்னா விரும்புதலை குறிக்கும். சரியா? அடுத்து பாருங்க, சரியான சொற்றொடரை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல சரியான சொற்றொடர் எது அப்படின்னா மணிமேகலை மணிப்பல்லவ தீவிற்கு சென்றாள் அப்படிங்கிறது தான் சரியான சொற்றொடரா. ஆயுத எழுத்து இடமாக கொண்டு பிறக்கும் பிறப்பது எது அப்படின்னா தலையை தான் ஆயுத ஆயுத எழுத்து இடமாக கொண்டு பிறக்கும். ஒளி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை எழுதுக அப்படின்னா ஆறுனா நதி. சரியா? அடுத்து ஒளி வேறுபாடு தான் கேட்டிருக்காங்க. வீ விடு வீடு அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடு அப்படின்னா கைவிடுதல், வீடு அப்படின்னா தங்கும் இடம். சரியா? அடுத்து ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு இருந்து சரியான சொ சொல்லை தேர்ந்தெடுக்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. பழந்தமிழர்கள் அறம், சரியா? வல்லின அறம் வழியாக போர் செய்யும் இடையினரக அறம் போன்ற கூர் கூர்ந்த மதி உடையவர்கள். சரியா? தம் பழந்தமிழர்கள் அறம் வழியாக போர் செய்யும் இடையினரகர அறம் வந்து இந்த இடத்துல வரும் போன்ற அறம் போன்ற கூர்ந்த மதி உடையவர்கள். சரியா? அடுத்து பாருங்க, வானம், இந்த வானம். சரியா? மூணு சுழினா வானம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா வெடி. ரெண்டு சுழினா வானம் அப்படின்னா ஆகாயம். வழி, வழினா என்ன அர்த்தம் அப்படின்னா காற்று அப்படின்னு அர்த்தம். ரெண்டு சுழி நா மாதிரி இருக்கிற வழி அப்படின்னா காற்றுன்னு அர்த்தம். இந்த வழி, இந்த வழி அப்படின்னா நெறி அப்படின்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, தங்க தமிழ் சொற்களை உச்சரிக்கும் போது உச்சரிப்பில் சிறிதளவு மட்டுமே வேறுபாடு உள்ள எழுத்துக்களை மயங்கொலி என்கின்றோம். சரியா? அதுல பாருங்க, காஞா, சாஞா, பா, மா, தானா ஆகிய எட்டு மயங்கொலி எழுத்துக்களும் லகரம் மா போல இருந்தால் மகர லகரம் என்று கூறுவர் இலக்கண மரபு. சரியா? இது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா கூற்று சரிதான், ஆனால் காரணம் காரணம் தவறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காரணம் தவறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஆனால் ரெண்டும் சரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூற்று கா கூற்று சரி, காரணம் ஒன்று தவறு, ரெண்டு சரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காரணம் ஒன்று தவறு, காரணம் ரெண்டு சரி. சரியா? இந்த கூற்று சரிதான். தமிழ் சொற்களை உச்சரிக்கும் போது உச்சரிப்பில் சிறிதளவு மட்டுமே வேறுபாடு உள்ள எழுத்துக்களை மயங்கொலி என்கின்றோம். இது சரி. அடுத்து பாருங்க, காஞா, சாஞா, நா, பா, மா, தானா ஆகிய எட்டு எழுத்துக்களும் மயங்கொலி எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த எட்டு எழுத்துக்குமே மயங்கொலி எழுத்தா அப்படின்னா அது தவறு. சரியா? அப்புறம் ம லகரம், அதாவது லகரம் மா போல இருப்பதால் அது மகர லகரம் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் சரியா? அடுத்து ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பறவை அப்படின்னா எதை குறிக்கும் அப்படின்னா கடலை குறிக்கும். சரியா?
பறவை அப்படின்னா புல்லை குறிக்கும். அடுத்து பாருங்க, பிழையற்ற தொடரை கண்டறிக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிழையற்ற தொடர் எது அப்படின்னா கண்ணன் திருமண வீட்டிற்கு சென்று மனமகிழ்ச்சியுடன் மணமக்களை வாழ்த்தினான் வாழ்த்தினான் என்பதுதான் சரி. அடுத்து பாருங்க, ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொல்லை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தின் தின். சரியா? இந்த தின் மூணு சுழி தின் அப்படின்னா வலிமைன்னு அர்த்தம், ரெண்டு சுழி தின் அப்படின்னா உண் அப்படின்னு அர்த்தம். அடுத்து ஒளி வேறுபாடு மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சொல்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விதி வீதி, விதி அப்படின்னா சட்டம், வீதி அப்படின்னா தெரு. சரியா? அடுத்து பாருங்க, ஒளி ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொல்லை சொல்ல சொல்லியிருக்காங்க. அலை அப்படின்னா கடல் அலை, இந்த அலை சிறப்பு அலை அப்படின்னா வரவழைத்தல். சரியா? அடுத்து ஆணி, இந்த மூணு சுழி ஆணி, இந்த ரெண்டு சுழி ஆணி. மூணு சுழி ஆணி அப்படின்னா எழுத்தாணி, ரெண்டு சுழி ஆணி அப்படின்னா மாதம். சரியா? ஒளி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வரி அப்புறம் தொடர். சரியா? வரி அப்படின்னா தொடர் அப்படின்னு அர்த்தம். சரியா? சரியான பொருளை எழுத சொல்லியிருக்காங்க. வரினா தொடர். சரியா? Thank you. Next next டாப்பிக்கில் பார்க்கலாம். Thank you.